இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற topic T N P S C two thousand twenty five Indian பாலிட்டிலேருந்து central government, அதாவது நடுவண் அரசு தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே மாநில அரசு புக் பேக் கொஷின்ஸ் பார்த்துட்டோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்துக்கங்க. நடுவண் அரசின் அரசியலமைப்பு தலைவர் டேஷ் ஆவார். விடை குடியரசுத் தலைவர். ஒரே மசோதாவை நிதி மசோதாவா அல்லது இதர மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் பெற்றவர் யார்? விடை லோக்சபாவின் சபாநாயகர். அமைச்சர்கள் குழு ஒட்டுமொத்தமாக இதற்கு பொறுப்புடையவர்கள் ஆவர். ஆப்ஷன் பி மக்களவை. லோக்சபா தேர்தலில் போட்டியிட தேவையான குறைந்தபட்ச வயது என்ன? விடை ஆப்ஷன் சி இருபத்தி ஐந்து வயது. இந்திய மாநிலங்களின் எல்லைகளை மாற்றி அமைக்கும் அதிகாரம் பெற்றவர் இல்லை பெற்ற அமைப்பு எது? விடை ஆப்ஷன் டி நாடாளுமன்றம். கீழ்கண்ட எந்த விதியின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் நிதி நெருக்கடி நிலையினை அறிவிக்கிறார்? விடை ஆப்ஷன் பி சட்டப்பிரிவு முன்னூத்தி அறுபது. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் மற்ற நீதிபதிகளை நியமிப்பவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர். டேஷ் நாட்டின் இறுதி மேல்முறையீட்டு நீதிமன்றமாகும். விடை ஆப்ஷன் பி உச்ச நீதிமன்றம். இந்திய அரசிற்கும் ஒரு மாநிலம் அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு இடையேயான சிக்கல்கள் டேஷ். விடை தனக்கே உரிய வரையறை. நடுவண் அரசாங்கத்தின் டேஷ் அங்கம் நீதித்துறை ஆகும். விடை ஆப்ஷன் பி மூன்றாவது அங்கம் நீதித்துறை ஆகும். ஒருங்கிணைந்த நீதித்துறையானது டேஷ் அதிகாரப்படி நிலையை கொண்டுள்ளது. விடை ஒற்றை அதிகாரம். இந்திய உச்ச நீதிமன்றம் டேஷாம் நாள் துவங்கப்பட்டது. விடை ஆப்ஷன் பி ஜனவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஏற்கனவே நீதித்துறை பற்றி தனியாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. ஹைகோர்ட் மற்றும் சுப்ரீம் கோர்ட் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் அதில் இருக்கும், வினாவிடையாக செக் பண்ணிக்கோங்க. உச்ச நீதிமன்றம் ஒரு தலைமை நீதிபதி உட்பட டேஷ் நீதிபதிகளை கொண்டுள்ளது. விடை ஆப்ஷன் பி முப்பத்தி நான்கு.
உச்ச நீதிமன்றத்தின் நிரந்தர தலைமையிடம் டேஷ் ஆகும். விடை புதுதில்லி. இந்திய அரசியலமைப்பு டேஷ் இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞரை நியமிக்க வழிவகை செய்கிறது. விடை ஆப்ஷன் சி சட்டப்பிரிவு எழுபத்தி ஆறு. இந்திய நாடாளுமன்றத்தில் டேஷ் பகுதிகள் உள்ளன. விடை மூன்று. மக்களவை இந்திய நாடாளுமன்றத்தின் டேஷ் ஆகும். விடை ஆப்ஷன் பி கீழவை அவை. நடுவண் அமைச்சர்களில் கடைசி தரநிலையில் டேஷ் உள்ளனர். விடை இணை அமைச்சர்கள் உள்ளனர். டேஷ் என்பவர் குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சரவைக்கும் இடையே பாலமாக செயல்படுகிறார். விடை பிரதம அமைச்சர். டேஷ் நாடாளுமன்ற முறை வெஸ்ட்மினிஸ்டர் முறை என்றழைக்கப்படுகிறது. விடை இங்கிலாந்து. அறுபத்தி மூணாவது பிரிவின்படி நாட்டின் இரண்டாவது உயர்ந்த பதவியை டேஷ் வகிக்கிறார். விடை துணை குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் ஆண்டிற்கு டேஷ் முறை நாடாளுமன்றத்தை கூட்டுகிறார். விடை இரண்டு முறை நாடாளுமன்றத்தை கூட்டுகிறார். நடுவண் டேஷ் ஆனது நாடாளுமன்றம் என்று அழைக்கப்படுகிறது. விடை சட்டமன்றம். அதாவது நடுவண் சட்டமன்றம் ஆனது நாடாளுமன்றம் என்று அழைக்கப்படுகிறது. பொறுத்துக கொடுத்திருக்காங்க. இந்திய குடியரசுத் தலைவர், மாநில அமைச்சர்கள், நீதி புனராய்வு, மழைக்கால கூட்டத்தொடர், முடிவு வாக்கு. விடை பார்க்கலாம். விடை பார்த்தீங்கன்னா இந்திய குடியரசுத் தலைவர் நிர்வாகம், மாநில அமைச்சர்கள் இரண்டாம் வகை, நீதி புனராய்வு, அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது, மழைக்கால கூட்டத்தொடர் ஜூலை செப்டம்பர், முடிவு வாக்கு சட்டப்பிரிவு நூறு. மக்களவை ஆனது நாடாளுமன்றத்தின் நிரந்தர அவையாகும். தற்சமயம் மக்களவை ஐநூத்தி நாற்பத்தி மூன்று உறுப்பினர்களை நியமிக்கப்படுகிறது. ஆங்கிலோ இந்தியன் சமூகத்திலிருந்து இரண்டு உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். தற்சமயம் மக்களவை ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து உறுப்பினர்களை கொண்டுள்ளது. இதில் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, எது சரி தவறுன்னு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மூன்று மற்றும் நான்கு சரி.
நடுவண் அரசின் ஆண்டு வரவு செலவு திட்டத்தினை குடியரசுத் தலைவரின் அமைதி பெற்ற பின்னரே நடுவண் நிதி அமைச்சர் மக்களவையில் சமர்ப்பிக்கிறார். அவரின் பரிந்துரையின்றி எந்த ஒரு மானிய கோரிக்கையையும் கொண்டு வர முடியும். மூணாவது, எதிர்பார்த்த செலவினங்களை மேற்கொள்ளும் அதிகாரம் அவருக்கு மட்டுமே உண்டு. ஐந்து ஆண்டுகளுக்கும் ஒரு நிதிக்குழுவினை அமைக்கிறார். இது விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் நான்கு மட்டுமே சரி. ராஜ்யசபாவின் மொத்த உறுப்பினர்கள் இருநூத்தி ஐம்பது. பன்னெண்டு நியமன உறுப்பினர்கள் இலக்கியம், அறிவியல், கலை அல்லது சமூக சேவை துறையில் அனுபவமுள்ள நபர்களில் இருந்து குடியரசுத் தலைவரால் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். ராஜ்யசபா உறுப்பினர்கள் முப்பது வயதுக்கு குறைவாக இருக்கக்கூடாது. ராஜ்யசபா உறுப்பினர்கள் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். விடை பார்க்கலாம். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, அதாவது ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று சரி. உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மற்றும் பிற நீதிபதிகள் அறுபத்தி ரெண்டு வயது வரை பதவியில் இருப்பார்கள். நீதித்துறை என்பது அரசாங்கத்தின் மூன்றாவது உறுப்பு. இதை ஏற்கனவே நம்ம ஒரு பாயிண்ட்ல பார்த்துட்டோம். ஸோ இது த சரி. அடிப்படை உரிமைகள் சம்பந்தப்பட்ட வழக்குகள் உச்ச நீதிமன்றத்தின் மேல்முறையீட்டு அதிகார வரம்பிற்கு உட்பட்டவை. உச்ச நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட சட்டம் இந்தியாவின் எல்லைக்குள் உள்ள அனைத்து நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்துகிறது. இதில் எது சரி தவறுன்னு பார்க்கணும். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இரண்டு மற்றும் நான்கு சரியானவை. வலியுறுத்தல் காரணம் கொடுத்துருக்காங்க. அதாவது ராஜ்யசபா ஒரு நிரந்தர வீடு மற்றும் அதை கலைக்க முடியாது. காரணம் கொடுத்துருக்காங்க. ராஜ்யசபா உறுப்பினர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் ஒவ்வொரு இரண்டு வருடங்களுக்கும் ஓய்வு பெறுகின்றனர். மேலும் இவ்வாறு காலியாகும் இடங்களை நிரப்ப புதிய உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இந்த கூற்று காரணம் எது சரின்னு தவறுன்னு பார்ப்போம். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, அதாவது ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை மற்றும் ஆர் சரியான காரணம். வலியுறுத்தல் அதாவது கூற்று அமைச்சரவை நிர்வாகத்தின் கருவை உருவாக்குகிறது. காரணம் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு, நிதி, வெளி விவகாரங்கள் மற்றும் உள்துறை போன்ற அரசாங்கத்தின் அனைத்து முக்கிய முடிவுகளும் அமைச்சரவையால் எடுக்கப்படுகின்றன. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, அதாவது ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை மற்றும் ஆர் என்பது ஏக்கு சரியான காரணம்.
மாநிலங்களின் எல்லைகளை மாற்றும் அதிகாரம் பாராளுமன்றத்திற்கு உள்ளது. நிறைவேற்று அதிகாரத்தின் மீது பாராளுமன்றம் கட்டுப்பாட்டை செலுத்துகிறது. பாராளுமன்றம் ஒரு சுதந்திரமான உறுப்பு. அடி என்பது இரு சபை சட்டமன்றம். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஒன்று, இரண்டு மற்றும் நான்கு சரியானது. குடியரசுத் தலைவருக்கு உதவுவதற்கும் ஆலோசனை வழங்குவதற்கும் பிரதமரை கொண்ட அமைச்சர்கள் குழு இருக்க வேண்டும் என்று உறுப்புரை எழுபத்தி நான்கு அதன் கீழ் ஒன்று கூறுகிறது. அமைச்சரவை கூட்டத்தின் தேதிகள் மற்றும் நிகழ்ச்சி நிரலை முடிவு செய்ய பிரதமருக்கு அதிகாரம் இல்லை. பிரதம மந்திரி தனது அமைச்சர்களின் தரத்தை தீர்மானித்து பல்வேறு துறைகளை விநியோகிக்கிறார். பிரதமர் நாட்டின் தலைவர் மற்றும் நாட்டின் முக்கிய பேச்சாளர் ஆவார். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒன்று, மூன்று மற்றும் நான்கு உண்மை. பின் வருவனவற்றை பொறுத்துக. ஆர்டிக்கல் கொடுத்துருக்காங்க, விடை பார்க்கலாம். ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூன்று. விடை வந்து executive power of president. Article அறுபத்தி மூன்று office of the vice president. Article முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு ஸ்டேட் எமர்ஜென்சி. ஆர்டிக்கல் எழுபத்தி ஆறு office of the attorney general. Article முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு இன்டர்னல் எமர்ஜென்சி. ஏற்கனவே இங்கிலீஷில் கொடுத்து அப்படியே தமிழில் கொடுத்துருக்கேன். சட்டப்பிரிவு ஐம்பத்தி மூன்று குடியரசுத் தலைவரின் நிர்வாக அதிகாரங்கள். சட்டப்பிரிவு அறுபத்தி மூன்று துணை குடியரசுத் தலைவரின் அலுவலகம். சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு மாநில நெருக்கடி நிலை. சட்டப்பிரிவு எழுபத்தி ஆறு இந்திய அரசின் தலைமை வழக்குரைஞர் அலுவலகம். அடுத்தது சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு உள்நாட்டு நெருக்கடி நிலை. அடுத்த பொறுத்துக்க பார்ப்போம். காலம் ஒன் காலம் டூ கொடுத்துருக்காங்க. ஸோ விடை டைரக்டாக பார்ப்போம். Judicial review declares a law null and void. அடுத்தது attorney general highest law officer. Chief justice Supreme Court. Deputy minister lowest rank. அடுத்தது Tamil Nadu representation in the Lok Sabha, இது வந்து thirty nine members. Representation from the Tamil Nadu to Rajya Sabha பார்த்தீங்கன்னா எயிட்டீன் மெம்பர்ஸ். யூனியனின் அரசியல் அமைப்பு தலைவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ ஜனாதிபதி.
பகுதி ஐந்தில் உள்ள கட்டுரைகள் ஐம்பத்தி இரண்டு முதல் எழுபத்தி எட்டு வரை. விடை ஆப்ஷன் ஏ நீதித்துறை. பின்வருவனவற்றை பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. Rajya Sabha, Lok Sabha, number of nominated members in Lok Sabha and Rajya Sabha. So விடை பார்க்கலாம். Rajya Sabha Council of the State, Lok Sabha House of the People and number of nominated members in Lok Sabha பார்த்தீங்கன்னா twelve, number of nominated members in ராஜ்யசபான்னு பார்த்தீங்கன்னா two and universal adult franchise பார்த்தீங்கன்னா ரைட் டு ஓட். பின் வருவனவற்றை பொறுத்துக. Judiciary, Supreme Court, Punjab and Haryana, legal procedure and trial court கொடுத்துருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை பார்த்தீங்கன்னா judiciary an organ of the state, Supreme Court New Delhi, Punjab and Haryana a common high court at Chandigarh. Legal procedure பார்த்தீங்கன்னா very complicated and trial court பார்த்தீங்கன்னா சபார்டினேட் கோர்ட். அடுத்தது கோடிட்ட இடங்கள் book back questions plus extra questions பார்க்கலாம். நடுவண் அரசு தலைமையகம் எங்குள்ளது? விடை பார்த்தீங்கன்னா நியூ டெல்லி. நடுவண் அரசு டேஷ் அம்சங்களை கொண்டது. விடை மூன்று. டேஷ் நிர்வாக அதிகாரம் பெற்றவர் ஆவார். குடியரசுத் தலைவர் நிர்வாக அதிகாரம் பெற்றவர். டேஷ் பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகிக்க கூடாது. அதாவது குடியரசுத் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினராக பதவி வகிக்க கூடாது. புதுடில்லியில் உள்ள டேஷ் குடியரசுத் தலைவரின் இல்லம் ஆகும். அதாவது ராஷ்டிரபதி பவன். இந்திய அரசியலமைப்பு டேஷாவது சட்டப்பிரிவு நீதிமன்றத்தால் தண்டனை பெற்ற ஒருவரின் தண்டனையை குறைக்கவும் அதிகாரம் வழங்குகிறது. விடை பார்த்தீங்கன்னா சட்டத்தின் எழுபத்தி இரண்டு. டேஷ் அமைச்சர்களுக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பும் கொடுக்கிறார். யாருன்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர். நிர்வாகத்தின் மையக்கரு டேஷ் ஆகும். கேபினெட். இந்திய நாடாளுமன்றத்தில் மேலவை மற்றும் கீழவை கொண்டுள்ளதால் டேஷ் ஆகும். ஈரவை சட்டமன்றம். மாநிலங்களவையில் டேஷ் அதன் உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். துணைத் தலைவரால் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். மக்களவை அதிகபட்சமாக தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள் டேஷ் ஆவர். ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு. மாநிலங்களின் எல்லைகளை மாற்றி அமைத்திட டேஷ் அதிகாரம் உண்டு. நாடாளுமன்றத்திற்கே அதிகாரம் உண்டு.
ஒரு சட்டத்தினை அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது என அறிவிக்கும் அதிகாரம் டேஷ் ஆகும். விடை நீதி புனராய்வு. நாடாளுமன்ற இரு அவைகளின் கூட்டு கூட்டத்திற்கு தலைமை வகிப்பவர் டேஷ் ஆவார். விடை சபாநாயகர். டேஷ் மசோதா குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் இன்றி நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியாது. விடை பார்த்தீங்கன்னா நிதி மசோதா. கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் வேற ஒரு டாபிக் பார்க்கலாம். Thank you.